வணக்கம், என்னோட பேரு தாமரை செல்வி.
இன்னைக்கு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்க கதை தங்கமலை ரகசியம். வாங்க கதைக்குள்ள போகலாம்.
ராணி நந்தினி கிட்ட எவ்வளோ கெஞ்சுறாங்க, என்ன என்ன வேணும்னாலும் பண்ணு, என்னோட ஹஸ்பண்டை மட்டும் விட்டுடு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனா நந்தினி அதுக்கு கொஞ்சம் கூட அசரவே இல்லை. என் கழுத்துல போட வேண்டிய மாலையை உன் கழுத்துல போட்டான்ல, அவனுக்கு இது நல்லா வேணும் அப்படின்னு சொல்லிட்டு காலம் ஃபுல்லும் உன்னோட ஹஸ்பண்டையும் மகனையும் நினைச்சு நினைச்சு இப்படியே வாழு அப்படின்னு சொல்லி அந்த மாலையை பிடிங்கி தூக்கி வீசுறாங்க. உடனே குமுதாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. நிரபராதியான எங்களுக்கு இவ்வளவு கஷ்டப்படுத்துறியே, நீங்க நல்லா இருப்பீங்களா? நான் வயிறெறிஞ்சு சாபம் சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் உங்களோட இந்த சந்தோஷம் எல்லாம் அழிஞ்சு போயிரும் அப்படின்னு சொல்லி சாபம் விடுறாங்க. அதை கேட்ட நந்தினி பொறுக்காம குமுதாவோட கன்னத்துல பலார்னு அடிச்சிடுறாங்க. அழுதுகிட்டே அந்த மாலையை எடுத்துட்டு வெளியே போறாங்க குமுதா. அந்த சமயத்துல இன்னொரு குளிகை போட்ட பானத்தை குடிச்சிட்டு மகேந்திரன் ஆதித்யன் உருவத்துக்கு மாறிடுறான். அடுத்து நந்தினி அந்த குளிகை போட்ட பானம், ஆக்சுவலி அதுல குளிகை கிடையாது, ஆனா குளிகை இருக்குன்னு சொல்லி மகேந்திரன் நினைச்சுக்கிட்டு இருக்கான். அதை குடிச்சிட்டு நான் நந்தினியாவே இருப்பேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டோன்னு பதறிப்போய் ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சொல்லி கேக்குறான் மகேந்திரன். இல்ல இல்ல, எனக்கு வந்து குமுதாவா அந்த அரியணையில உட்கார வேணாம், நான் நந்தினியா அந்த அரியணையில உட்கார்ந்தாதான் என்னோட மனசு ஆறும் அப்படின்னு சொல்றா. அதுக்கு எதுக்கு ஒரு குளிகையை நீ வேஸ்ட் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருத்தத்தோட சொல்றாரு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு திடீர்னு யோசனை வருது, நான் எப்படி உன்னை ராணி ஆக்க முடியும், குமுதா தானே என்னோட ராணி, எப்படி மக்கள் ஒத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதுக்கு நந்தினி சொல்றாங்க, நம்ம சொல்ல வேண்டிய விதத்துல மக்கள்கிட்ட சொன்னா கண்டிப்பா மக்கள் ஒத்துக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா குமுதாவை அவங்க மறக்க ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா நீங்க என்ன வந்து காந்தர்வ விவாகம் பண்ணிட்டேன்னு நீங்க சொல்லிருவோம் அப்படின்னு சொல்லி யோசனை சொல்றாங்க நந்தினி. அந்த சமயத்துல முத்துமாலையை எடுத்து ராணி முத்துமாலையை எடுத்துட்டு அரண்மனை வாசலுக்குள்ள நுழைய ட்ரை பண்றாங்க. ஆனா அந்த காவலாளிக உடலை உடனே சொல்றாங்க, நான் தான்ப்பா மகாராணி அப்படின்னு சொல்றாங்க. அதை கேட்டது எல்லாரும் சிரிச்சு அவங்களை கேலி பண்றாங்க. அந்த சமயத்துல உள்ள இருந்து மந்திரி வெளியே வர்றார். அவர்கிட்டயே முறையிடுறாங்க. மந்திரி கிட்ட முத்துமாலையை காட்டி இதுதான் நம்ம சக்கரவர்த்தி அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவருக்கு ஐயோ பாவம் பைத்தியம் போல போமா அப்படின்னு சொல்லி அனுப்புறாரு. அதே சமயத்துல ஒரு பல்லக்குல ஆதித்யன் வரான். ஆதித்யன்னா ஆதித்யன் உருவுல இருக்கிற மகேந்திரன் வரான். அதை பார்த்தோன்னே குமுதாவுக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு. இது சக்கரவர்த்தியே இல்ல, இவன் ஒரு மாயக்காரன் மோசக்காரன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. உடனே மந்திரி கோவம் வந்துருச்சு, உனக்கு பைத்தியம் போல இருக்கு அப்படின்னு விரட்டுறாரு. உடனே அதுக்கு சக்கரவர்த்தி வடிவுல இருக்கிற மகேந்திரன், அந்த அம்மாவை எதுவும் சொல்லாதீங்க, குமுதா மகனை பிரிஞ்ச துக்கத்துல மலையில இருந்து விழுந்ததை பார்த்ததாலதான் இந்த அம்மாவுக்கு இப்படி ஆயிடுச்சு, அதனாலதான் இப்படி பிதட்டுறாங்க அப்படின்னு சொல்லி மயங்கி விழுகிற மாதிரி ஆட் கொடுக்குறாரு மகேந்திரன். ஆனா குமுதா எவ்வளவோ கத்துறாங்க, எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க, ஆனா யாருமே அவங்கள நம்பல. அந்த இடத்த விட்டு அவங்கள விரட்டி அனுப்பிடுறாங்க. இப்படி வருஷம் பல கடந்து போகுது. மகேந்திரனோட பொண்ணு அமுதா பெரியவளாயிடுறா. ராஜ குடும்பம் எல்லாம் காட்டு பக்கத்துல ஒரு டென்ட் போட்டு தங்கி இருக்காங்க. நிலவை பார்த்து பாட ஆரம்பிக்கிறா அமுதா. அந்த பாட்டோட சவுண்டு காட்டுக்குள்ள இருக்கிற விக்ரமனுக்கு கேக்குது.
கிட்டத்தட்ட டார்சான் மாதிரி வளர்ந்துருக்கான் விக்ரமன். அந்த பாட்டோட சவுண்டை ஃபாலோ பண்ணி அந்த கூடாரத்துக்கிட்ட வர்றான் விக்ரமன். ஜன்னல் வழியா பாட்டு பாடுற அமுதாவையே பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அந்த சமயத்துல உள்ள வந்த சுந்தரி விக்ரமனை பார்த்து பயந்து கத்திடுறா. அந்த சவுண்டு கேட்டு சிப்பா எல்லாம் அங்க வந்து காட்டுமிராண்டி மாதிரி இருக்கிற விக்ரமனோட சண்டை போடுறாங்க. எவ்வளவு சண்டை போட்டும் விக்ரமனை வெல்லவே முடியல. சோ பின்னாடி இருந்து ஒரு பாறையை அவன் மேல விழட்டுன்னு சொல்லி உருட்டி விடுறாங்க. அந்த சமயத்துல வெளியே வந்த அமுதா மேல அது விழ போகுது. அப்போ விக்ரமன் அவளை தள்ளி விட்டுட்டு அந்த பாறையை பிடிச்சு அதை தூக்கி வீசிடுறான். அப்போ இளவரசி அவனுக்கு நன்றி சொல்லிட்டு வாங்க போலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அவன் வந்து ஒரு பொண்ணை பாக்குறான். அதனால வச்ச கண் வாங்காம அவளை மேலையும் கீழையுமா பாத்துக்கிட்டு இருக்கான். அவன் லேசா அவன் மேல கைப்பட்டதுமே ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிடுறான். அதுக்கு சாரங்கன், காட்டுல வளர்ந்தவன் இல்லையா, இவனுக்கு கத்த தான் தெரியும், பேச தெரியாது அப்படின்னு சொல்றாரு. அமுதா மெது அவனோட கையை பிடிச்சு அவங்களோட கூடாரத்துக்குள்ள கூட்டிட்டு போறாங்க. உள்ள போன விக்ரமன் ஒவ்வொரு பொருளையும் புதுசா பாக்குறான். லைட்டு, சேரு, பொண்ணுங்க, சிறுத்தை தலை, கண்ணாடி எல்லாத்தையும் ஒரு மாதிரி விசித்திரமா பாக்குறான். கண்ணாடியில தன்னோட பிம்பத்தை பார்த்ததும் அதை அடிச்சு நொறுக்கிடுறான். அவனுக்கு நம்ம சாப்பாடு சாப்பிட்டதே கிடையாது இல்லையா, அதுக்கு வந்து இளவரசி நம்ம சாப்பாட்டை கொடுக்குறான். முதல்ல அந்த சாப்பாட்டை என்ன பண்றதுன்னு அவனுக்கு தெரியல. அப்புறம் அவன் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி காட்டுறா. அதை வச்சு இவன் சாப்பிட ஆரம்பிக்கிறான். அவனுக்கு அந்த சாப்பாடு ரொம்ப பிடிச்சி போயிருச்சு. அப்போ அந்த சமயத்துல தானோட மகளை காப்பாத்தினவனுக்கு நன்றி சொல்றதுக்காக உள்ள வரார் சக்கரவர்த்தி, அதாவது சக்கரவர்த்தி உருவுல இருக்கிற மகேந்திரன். இந்த காட்டுமிராண்டிய பார்த்ததும் அவனுக்கு பயங்கர அதிர்ச்சி. இவனா அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரியா சொல்றாரு. அதுக்கு இளவரசி அவன் மேல பரிதாபப்பட்டுட்டு, யார் பெத்த பிள்ளையோ, வழி தவறி இப்படி வந்திருக்கான், எனக்கு இவன் பண்றதெல்லாம் பார்க்க வேடிக்கையா இருக்கு, நம்ம இவரை நம்மோட நாட்டுக்கு கூட்டிட்டு போலாம் அப்படின்னு கேக்குறாங்க. முதல்ல வேணான்னு சொன்னாலும் மக கெஞ்சி கேக்குறதுனால ஓகே சொல்லிடுறார் ராஜா. இளவரசியும் காட்டு மிராண்டியா இருக்கிற விக்ரமனை அவங்களோட நாட்டுக்கு கூட்டிட்டு போய் அவனுக்கு நல்லா ஹேர் கட் பண்ண வச்சு கிளீன் பண்ணி ஒரு நல்ல ஒரு நார்மல் மனுஷன் மாதிரி ஆக்கி விடுறாங்க. அவனுக்கு கஜேந்திரன் அப்படின்னு பேரும் வைக்கிறாங்க. இனிமே விக்ரமனை நம்ம கஜேந்திரன்னு சொல்லுவோம். அவனுக்கு பேச சொல்லி கொடுக்கறாங்க. அந்த சமயத்துல அழகேசனும் ராஜாவும் உள்ள வர்றாங்க. மகேந்திரனுக்கு இந்த காட்டுமிராண்டியோட தம் பொண்ணு பழகிறது சுத்தமா பிடிக்கல. என்னோட ராஜ வம்சத்துக்கே இது களங்கம் அப்படின்னு எவ்வளவு சொல்லி பாக்குறாங்க. ஆனா அமுதா கேட்கிற மாதிரி இல்ல. அழகேசன் கஜேந்திரனுக்கு கத்திச்சண்டை, குத்துச்சண்டை இதெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்காக கரடி கூட்டத்துக்கு கூட்டிட்டு போக போறேன் அப்படின்னு சொல்றான். இதை கேட்டதும் ராஜாவுக்கு ஒரு யோசனை வருது. உடனே ஒரு சிப்பாயை அழைச்சு கரடி கூட்டத்து தலைவன் கிட்ட இன்னைக்கு கதிரவன் மறையறதுக்குள்ள இந்த காட்டுப்பயில தீர்த்து கட்டிடுன்னு சொல்லி ஆணை போடுறார். ராஜாவோட ஆணைப்படி சண்டை சொல்லி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அந்த தலைவன் கஜேந்திரனை அடிக்கிறான். முதல்ல சிரிச்சுக்கிட்டே அடி வாங்கினாலும் கொஞ்ச நேரத்திலே பயங்கரமா திருப்பி கொடுக்க ஆரம்பிச்சிடுறான் கஜேந்திரன். சண்டையில அவனை கொல்லவும் செஞ்சிடுறான் கஜேந்திரன். இப்படியே நாள் போகுது. கொஞ்சம் கொஞ்சமா இளவரசியோட பழக்கத்துல கஜேந்திரன் நாட்டுல வாழ்ற மனிதர்கள் மாதிரி ஆக ஆரம்பிக்கிறான். ரெண்டு பேரும் லவ் பண்ணவும் ஆரம்பிக்கிறாங்க.
கஜேந்திரன் அமுதா கிட்ட, நான் உனக்கு எப்படி கைமாறு செய்ய போறேன்னே தெரியல, மிருகமா தெரிஞ்சுக்கிட்டு இருக்க என்ன மனுஷனா மாத்தி இருக்க, என் முன்னாடி கடவுள் வந்தா நான் என்ன வரேன் கேட்பேன் தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கறான் கஜேந்திரன். அதுக்கு அமுதா என்ன கேட்பீங்க அப்படின்னு சொல்லி கேட்கறா. எத்தனை பிறவி எடுத்தாலும் அமுதா தான் என்னோட மனைவியா வரணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்பேன் அப்படின்னு சொல்றான் கஜேந்திரன். ஆனா கொஞ்ச நேரத்திலே அவனுக்கு உண்மையான நிலைமை புரியுது. ஆனா இந்த ஜென்மத்துல அந்த பாக்கியம் எனக்கு இல்லை அப்படின்னு ரொம்ப சோகமா சொல்றான். உடனே அதுக்கு குமுதா ஏன் எப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்கறான். நீ இந்த நாட்டுக்கே மகாராணி, ஒரு காட்டுப்பையில கல்யாணம் பண்ணிக்க உங்க அப்பா ஒத்துப்பாரா அப்படின்னு கேட்கறான் கஜேந்திரன். இந்த உலகமே எதிர்த்தாலும் நம்ம காதலை யாராலையும் பிரிக்க முடியாது, நாட்டுல இருந்தாதானே பிரச்சனை, சூழ்ச்சி வஞ்சனை எதுவும் இல்லாத காட்டுக்கே நம்ம போயிடுவோம் அப்படின்னு சொல்றா அமுதா. இதை எல்லாத்தையும் ஒட்டு கேட்டுடுறான் அழகேசன். ஒட்டு கேட்டுட்டு சக்கரவர்த்தி வடிவுல இருக்க மகேந்திரன் போய் சொல்றான். அதை கேட்டது ராஜாவுக்கு பயங்கர கோவம். அந்த விஷயத்த சொன்ன அழகேசனே கழுத்து நெரிக்க போறார். உடனே நந்தினி இடையில புகுந்து ராஜாவை தடுத்து, உங்க பொண்ணு பண்ணுனதுக்கு நீங்க ஏன் இவனை தண்டனை கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இதை கேட்டதும் உடனே அமுதாவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ஆணை போடுறார் ராஜா. அதே சமயத்துல அமுதாவும் கஜேந்திரன் அந்த ரூமுக்குள்ள நுழையிறாங்க. உடனே அமுதாவை திட்ட ஆரம்பிக்கிறார் ராஜா. சிம்மாசனத்துல உட்கார வேண்டிய ஆளு நீ, ஒரு காட்டு பையில லவ் பண்றியா, ஊர் பேர் தெரியாத அனாதை இவன் அப்படி இப்படின்னு ரொம்ப திட்டுறார். ஆனா இளவரசி அதுக்கு கொஞ்சம் கூட அசைஞ்சு கொடுக்கல. அப்பா உங்களுக்கு பழசெல்லாம் மறந்து போயிடுச்சு போல இருக்குப்பா, நீங்களும் ஒரு காலத்துல அரண்மனையில பணிப்பெண்ணா இருந்தவங்கள தானே கல்யாணம் பண்ணீங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் தான் அவருக்கு ஞாபகம் வருது, ஒரிஜினல் சக்கரவர்த்தி குமுதாவை வந்து ஒரு பணிப்பெண்ணா இருந்தவளை தானே கல்யாணம் பண்ணியிருப்பாரு. உடனே அவருக்கு ஞாபகம் அது வருது, அதெல்லாம் அந்த காலம், நீ இந்த மனித மிருகத்தை கல்யாணம் பண்றதுக்கு நான் ஒருபோதும் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி கேவலம் கேவலமா கஜேந்திரன் திட்டுறாரு. அது மட்டும் இல்லாம பக்கத்துல இருந்த ஒரு மேஜையை தூக்கி கஜேந்திரன் அடிக்கவும் வர்றாரு. ஆனா அதை கஜேந்திரன் நடுவுல புகுந்து தடுத்துட்டு தான் கையில இருக்க வாளை உருவுறான். ஆனா இடையில அமுதா உள்ள புகுறா. உடனே கஜேந்திரன் ஸ்டாப் பண்ணிடுறான். சோ இதையே சான்ஸா பயன்படுத்தி, பாத்தீங்களாப்பா முந்தி மாதிரி இருந்திருந்தாருன்னா நான் சொன்ன உடனே அவர் கேட்டிருப்பாரா, இப்ப நான் சொன்ன ஒரே ஒரு வார்த்தைக்காக எப்படி மாறிட்டாரு பாத்தீங்களா அப்படின்னு எவ்வளவோ பேசி பாக்குறான். ஆனா ராஜா அதுக்கு சுத்தமா ஒத்துக்கிற மாதிரியே இல்ல. அதுக்கு அவர் இந்த நன்றி கெட்ட நாய் அப்பன் பேர் தெரியாதவனை நான் ஒருபோதும் ஒத்துக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதை கேட்டதும் கஜேந்திரனுக்கு ரொம்ப கோவம் ஆயிடுச்சு. கையில இருந்த வாளை உடைச்சிட்டு அந்த ரூமை விட்டு வெளியே போயிடுறான். அவன் பின்னாடியே ஃபாலோ பண்ண போறான் அமுதா. ஆனா ராஜா அவளை ஒரு ரூம்ல அடைக்க சொல்லி ஆணையிடுறாரு. இதெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்த நந்தினி, எதுக்கு இவ்வளவு டென்ஷன் ஆகுறீங்க, அமுதா அவளுக்கு ஏத்த மாப்பிள்ளைய தானே கண்டுபிடிச்சிருக்கா, அவளுக்கு எந்த நாட்டு ராஜகுமாரன் வரப்போறான் அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்றான். அதுக்கு மகேந்திரன், இது என்னோட பொண்ணுனால தானே நீ இப்படி சொல்ற, இதுவே உன்னோட பொண்ணா இருந்திருந்தா நீ இப்படி சொல்லுவியா அப்படின்னு கேக்குறாரு. என்னோட பொண்ணா இருந்திருந்தா கண்டிப்பா இது மாதிரி அவ பண்ணவே மாட்டா அப்படின்னு சொல்றா நந்தினி. மன்னருக்கு கோபம் தலைக்கேறிடுச்சு. உனக்கு சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் நீ என்னை இன்சல்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிற வேலையா போச்சு, இன்னொரு தடவை நீ இப்படி பண்ணினா உன்னோட ரகசியத்தை நான் அம்பலப்படுத்திடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு எச்சரிச்சுட்டு போயிடுறார். இதை கேட்டதும் நந்தினிக்கு பயங்கர அதிர்ச்சி. தன்னோட ரூமுக்கு போய் தான் ஒளிச்சு வச்சிருக்க குளிகையை எடுத்து ஒரு தடவை பாக்குறான். என்னங்க கதை சுவாரஸ்யமா போய்கிட்டு இருக்கா? மிச்ச கதையை அடுத்து வரும் பதிவுகள்ல கேட்கலாம். நன்றி, வணக்கம்.